வணக்கம். ஜோதிடத்தில் இந்த சனி பகவானும் கடன் ஸ்தானமும், சனினாவே நம்மளுக்கு தெரியும், அவர் வந்து காலதாமதத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அப்போ க மெதுவாக கட்டக்கூடிய லோன்கள் வாங்குறவங்களுக்கு இது ஒன்றும் செய்யாது. இப்போ வீட்டு லோன் தெரிந்தே வாங்குவாங்க, நல்லா வேலையில் இருப்பாங்க, இஎம்ஐ அது பாட்டுக்கு மெதுவாக ஒரு பத்து வருடம் கட்டுவாங்க. அதே வண்டி வாங்கினாங்கன்னா ஒரு எண்பத்தி நாலு மாதம் ஏழு வருடம் மெதுவாக கட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த அவசர அவசரமாக இந்த ஆப்பு அது இதில் கடன் கிடைக்குதுன்ட்டு ரோல் பண்ணி விடலான்ட்டு வாங்குவாங்க. சில பேர் ஷேர் மார்க்கெட்டில் யாரோ ஒரு காசை வாங்கி வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதில் லாக் ஆகிடுவாங்க, திருப்பி கட்ட முடியாமல் தத்தளிப்பாங்க. இப்போ அவங்க ஜாதகத்துல இந்த சனி பகவானுக்கும் ஆறாம் இடத்துக்கும் சம்மந்தம் இருக்குதுன்னா ரொம்ப லாக் ஆகிடுவாங்க, கட்டவே முடியாது, இன்ட்ரெஸ்ட் ஏறிட்டே இருக்கும். அப்போ எப்படி அப்படின்னா, ஆறாம் இடத்திலேயே எந்த லக்னமாக இருந்தாலும் ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது, அல்லது அந்த இடத்தை சனி தனது மூன்று பார்வையால் மூன்றாம் பார்வையிலோ ஏழாம் பார்வையிலோ இல்லை பத்தாம் பார்வையிலோ பார்ப்பது, அல்லது ஆறாம் இடத்து அதிபதி, இப்போ உதாரணத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய், அந்த செவ்வாயுடன் சனி இருப்பது, அது செவ்வாயை சனி பார்ப்பது, அதே வந்து அந்த ஆறாம் அதிபதி சனியினுடைய நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியிலிருந்து அந்த தசா புத்திகள்லாம் நடந்துன்னா லாக் ஆகிடுவாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.